ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு, அறிவு திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது
ஆமா, திமுகவுடைய 75 ஆண்டு கால பயணத்தை தொடர்ந்து
ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே திமுக தான்.
அதற்கு ஒரே தலைவர் திமுக குடும்பம் தான்.
அந்த குடும்பம் தான் அது. அது வேற விஷயம். அதை வந்து என்னென்னா உலகத்துக்கே என்றது இந்தியா முழுக்க உலகத்துக்கே இப்போ நாங்கள் தான் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, பெண் உரிமை என்றதெல்லாம் இன்னைக்கு உலகம் முழுக்க பேச விட்டுச்சு. நம்ம தான் உலகம் முழுக்க கொண்டு போயிட்டோம்.
ம்.
ஏன்னா பெரிய தலைவர்கள் பட்டியலை வந்து சொல்கிறார் அவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியில இருந்துட்டு எல்லாருமே வாழ்த்தி,
ம். அதாவது INDIA கூட்டணி இருக்குல்ல சார், அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே அவரை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வாழ்த்தி இருக்கிறாங்க.
அதில் வாழ்த்துறப்ப சமூக நீதிக்குன்னா இந்த கட்சி தான், சாதி ஒழிப்புக்குன்னா இந்த கட்சி தான், சமத்துவத்துக்குன்னா இந்த கட்சி தான், சமத்துவ நாயகன்றது திமுக தான்.
ம். ம். சமத்துவ நாயகன்,
அப்புறம் ஜனநாயகத்தை வந்து போற்றக்கூடிய கட்சி தான். அவங்களுக்கு தெரியல யாருக்குமே இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு.
சரி.
ஏதோ உட்காந்துட்டு அடிச்சு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருப்பாங்க, கொடுத்து விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
சரி.
ஒன்றும் இல்லை, சமத்துவம் சமூக நீதி என்றது அப்படி என்னன்னா கூட்டாட்சி தத்துவத்துக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. இப்போ உங்கள் வாயா ஆட்சியில் பங்குன்னு அவர் 50 வருஷமாக கெஞ்சிட்டு இருக்கிறோம் நாங்கன்னது congress.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய உழைப்புக்கு கடந்த முறை நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்கணும், இந்த முறையாவது கொடுத்துருக்கணும்.
ம்.
2021 கம்யூனிஸ்டுகளுடைய நம்பகத்தன்மைக்கு ஒரு அமைச்சர் பதவியாவது நீங்கள் உள்ளே கொடுத்துருந்துருக்கணும்.
ம்.
கூட்டாட்சின்னா அதுதானே கூட்டாட்சி, அதானே அர்த்தம்.
ஆமா. ம்.
ஆனால் உலகத்துக்கே நாங்கள் வண்டி வண்டியாக ஏற்றுமதி பண்ணுறோம் இந்த மாதிரியான தத்துவங்கள்னு சொல்லிட்டு வாழ்த்துனதாக அவரே சொல்கிறாரு.
ஆமாமா. ம்.
அதை நான் பார்க்குறப்ப எனக்கு அப்படியே வியந்து போச்சு, இதெல்லாம் இவங்ககிட்ட இருக்குதாப்பா அப்படின்ற அவனுக்கு. சமூக நீதி இருக்குதா, சாதி ஒழிப்பு இருக்குதா, கூட்டாட்சி தத்துவம் இருக்கிறதா, அப்புறம் ஜனநாயகத்தன்மை இருக்கிறதா, இவ்வளோ எல்லாம் வாழ்த்துறதா சொல்லி சொல்லி ஒரு புத்தகமாக வேற போட்டிருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
பெரிய புத்தகமாக போட்டு இந்த புத்தகத்தில் இருப்பதை விஷுவல் காட்சிப்படுத்தி நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
சரி.